Welcome to Green Nursery Garden. இந்த வீடியோவில் வந்து நம்ம டிஏ கலெக்ஷன் வந்து என்ன வெரைட்டி வந்து நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருக்குன்றது நம்ம ஒன் பை ஒன் வந்து பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து டிஏ வந்து டுவெண்ட்டி நைன் பிளான்ட் தான். இது நம்மக்கிட்ட வந்து எயிட் இன்ச் பாட்லேயும் இருக்குது, அப்படி இல்லைன்னா ஃபைவ் கேஜி பேக்லேயும் வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குங்க. வேணுன்ற கண்டிப்பாக பார்த்து வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த பிளான்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பேபி ரோமாட்டியும் D A twenty nine same flowers வந்து சேமாக தான் இருக்குதுன்னு நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. பேபி ரோமாட்டிக் பார்த்தீங்கன்னா டார்க் ஆரஞ்சு கலரில் வந்து இருக்கும். இது வந்து லைட் பிங்க் கலர் ஷேடோ வந்து வரும், அது ஷேடோ வராதுங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும், கப் ஷேப்பில் பார்த்தீங்கன்னா பேபி ரோமாட்டிக்கும் இதுக்கும் சேமாக தான் இருக்கும். அதுக்கு இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஃப்ளவர்ஸ் வந்து காட்டுறேன், உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு வந்து இருக்குன்றது. இப்போ பார்த்தீங்கன்னாவே வந்து ஃப்ளவர்ஸே தெரியும். இந்த இப்படி தான் வந்து கப் ஷேப்லேருந்து பிங்க்கு ஷேடோ வந்து வரக்கூடிய வெரைட்டி தான் இது. இது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட வந்து வேறு என்ன டிஏ கலெக்ஷன் வந்து அவைலபிளாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கிர்கான் தாமஸ் இருக்குது, டாக்டர் ரோஸ் இருக்குது, பேபி ரோமாட்டிக் இருக்குது, ரெட் ஆர்கிட்டு, ஆரஞ்சு ஆர்கிட்டு, ஹனி டூப்ரி, பிரிட்டிஷ் குயின் க்ரீப்பர், இந்த ஏழு வெரைட்டி நம்மக்கிட்ட வந்து இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருக்குங்க. இதில் வந்து ஒரு சில பிளான்ட்ஸ் வந்து எயிட் இன்ச் பாட்லேயும் இருக்குது, அப்படி இல்லைன்னா ஃபைவ் கேஜி பேக்லேயும் வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. அதுக்கு ம அது மட்டும் இல்லாமல் ஐஸ் லவ் இருக்குது, பிரியத்தமா, இந்த பிளான்ட்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட வந்து இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருக்குங்க. உங்களுக்கு நீடு இருக்கிறவங்க பார்த்துட்டு ஆர்டர் பண்ணிக்கலாம். நான் டிஸ்கிரிப்ஷன்லேருந்து என்னென்ன பிளான்ட்டு ஸ்டாக் அவைலபிளாக இருக்குன்றது நான் ஒன் பை ஒன்னாக வந்து மென்ஷன் பண்ணிடுறேன். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறமா வந்து இந்த பிளான்ட் வந்து ஃபோட்டோ வந்து எப்படி பார்க்கலான்னு எங்களோட வாட்ஸ்அப் நம்பர், இந்த நம்பரில் வந்து போயிட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பரில் இல்லைன்னா வாட்ஸ்அப்போட லிங்க்கு கொடுக்குறேன். நீங்கள் போயிட்டு ஒன் பை ஒன்னாக செக் பண்ணி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து பிளான்ட்டோட நேமு ப்ளஸ் வந்து ஃபோட்டோ வந்து இருக்கும். பிளான்ட் எல்லாமே புஷ் டைப்பாக இருக்கும், சின்ன பிளான்ட்டாக கிடைக்காது. எல்லாமே குவாலிட்டியாக இருக்கிற பிளான்ட்ஸ் மட்டும் தான் நம்ம இப்போதைக்கு வந்து கொண்டு வந்திருக்கோம். குவாலிட்டி இல்லாதது நம்ம சேல்ஸ் கொடுக்க மாட்டோம். ஏன்னா க்ரோத் பண்ணிவிட்டு நம்ம இன்னும் நெக்ஸ்ட் டைம் வந்து கொடுப்போம். அந்த அளவுக்கு வந்து வெயிட் பண்ணி வாங்கிக்கலாம். கிரகான் தாமஸ் வந்து இப்போ ஆர்டர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக தீபாவளிக்கு அப்புறம் தான் வந்து சென்ட் பண்ண முடியும். என்ன ரீசன்னா பிளான்ட்ஸ் வந்து நம்ம வந்து க்ரோத் பண்ணிட்டு தான் கொடுப்போம். அந்த பிளான்ட்ஸ் வந்து மீடியம் ஸ்டேஜில் இருக்கும். ஏன்னா ஒரு ஒரு கிளைமேட்டுக்கு வந்து அந்த பிளான்ட்ஸ் வந்து மீடியம் ஸ்டேஜில் வந்து இருக்கிறது வந்து வளராது. அதுக்கு வந்து நாம் க்ரோத் பண்ணிவிட்டு எந்த அளவுக்கு வந்து க்ரோத் ஆகுதோ அந்த அளவுக்கு க்ரோத் பண்ணிவிட்டு நாம் வந்து உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுவோம். எல்லாமே வெயிட் பண்ணி வாங்கிக்காங்க. ப்ளஸ் வந்து நிறைய அப்டேட் வரப்போகுது. இன்னும் ஒன் ஆர் டூ டேஸில் அப்டேட் வரும். அதில் வந்து என்னென்ன அப்டேட்டுன்றதை நான் ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன். வாட்ஸ்அப்போட நிறைய அப்டேட் வரப்போகுது. சீக்கிரமாக ஆர்டர் பண்ணிக்கலாம். எல்லாருக்கும் வந்து ஈஸியான மெத்தடில் வந்து ஆர்டர் பண்ணுறதும். அதுக்கப்புறமா ப்ளஸ் வந்து ஃபெர்டிலைசர் வந்து காம்போ வரப்போகுது. அந்த ஃபெர்டிலைசர் வந்து வாங்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக மினிமம் வந்து ஒன் இயர் அப்படி இல்லைன்னா டென் மந்த் வரையும் யூஸ் பண்ணிக்கலாம். மே ரீசனபிளாக இருக்கும். ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடுக்குள்ளே தான் காம்போ வர மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா சிக்ஸ் ஹண்ட்ரடுக்குள்ளே வர மாதிரி இருக்கும். ஃப்ரீ ஷிப்பிங்கோடு எல்லாருக்குமே கொடுக்குற அளவுக்கு கொடுப்போம். ஆனால் இது வந்து எஸ்டி ப்ரொபோஷ்னல் இந்த ரெண்டு கொரியர் மட்டும் தான் நம்ம வந்து சென்ட் பண்ணுவோம். ஒரு கிஃப்ட் பாக்ஸ் மாதிரி வரும். அந்த பாக்ஸ்க்குள்ளவே எல்லாமே காம்போ வந்துடும்.
அதில் என்னென்ன ஃபெர்டிலைசர்ன்றதை நம்ம ஒன் பை ஒன் வந்து பார்த்துடலாம். வெயிட் பண்ணுங்கள், இன்னும் one or two days link இது பண்ணுறேன், உங்களுக்கு வந்து இது பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்போட குரூப்பில் நம்ம வந்து அப்டேட் கொடுப்போம், நிறைய அப்டேட் கொடுப்போம். லிங்க் வந்து கொடுக்குறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய அப்டேட்டு ப்ளஸ் ஆஃபர்லாம் ஃபஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் தான் மென்ஷன் பண்ணுவோம். நீடு இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you.